புனைந்துரை அல்ல, மெய்யுரை. இனம், மதம், நாடு, மொழி முதலான எல்லைகளை எல்லாம் கடந்து தமிழுக்காகவும் Tamil ஆய்வுக்காகவும் இங்கே வந்து வீற்றிருக்கின்ற உங்கள் எல்லோரையும் அன்பின் வழியது உயிர்நிலை என்ற உண்மையை போற்றி வாழும் மரபு வழி Tamil நெஞ்சம் வருக வருக என்று வரவேற்கிறது. இந்தியாவில் எந்த மொழிக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மதிப்பு வாய்ந்த செம்மொழி Tamil விருதை உருவாக்கி இருப்பவர் மாண்புமிகு முதல்வர் dr.kalaingar அவர்கள். அந்த விருதை தகுதி நோக்கி முதல் முறையாக பின்லாந்து நாட்டு பேராசிரியர் ஆஸ்கோ பார்ப்போலா அவர்களுக்கு வழங்கி மாண்புமிகு தமிழக முதல்வர் dr.kalaingar அவர்கள் விருதுக்கு உரியவரையும் பெருமைப்படுத்தி இந்த மாநாட்டில் உலகளாவிய நிலையில் தமிழின் மரியாதையையும் உயர்த்தி இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர் எல்லோருக்கும் வேண்டிய வசதிகளை எல்லாம் நாளும் நாளும் திட்டமிட்டு தமிழக அரசே வகுத்து வழங்கியிருக்கிறது. எங்கள் முயற்சிகள் எல்லாம் மீறி ஏதாவது குறைகள் இருப்பின் பொறுத்துக் கொள்ளுங்கள். தமிழ் செம்மொழிக்கு நாங்கள் நெருக்கமானவர்கள். ஆனால் உலக வரலாற்றிலேயே ஒரு அரும்பொருட் களஞ்சியமாக விளங்கும் இந்த தமிழ் செம்மொழி உலக அறிஞர்கள் எல்லோருக்கும் பொதுவானதுதான். அந்த மனப்பான்மையோடு முத்தமிழ் வித்தகர் dr.kalaingar அவர்கள் தலைமையில் உள்ள தமிழக அரசு உங்கள் எல்லோரையும் வருக வருக என்று முகமலர்ந்து கைகூப்பி மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய பிற முக்கிய பிரமுகர்களுக்கும் ஆய்வரங்க அமைப்பு குழுவின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கவிஞர் கனிமொழி அவர்கள் தற்போது சிறப்பு செய்கிறார்கள். முதலில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு. பொன்னாடை அளித்து நூல்கள் வழங்கி நினைவு பரிசையும் வழங்குகிறார்கள். அடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு நிதியமைச்சர் பேராசிரியர் அவர்களுக்கு. அடுத்து இந்த தொடக்க விழாவிற்கு தலைமையேற்கிற பேராசிரியர் முனைவர் சிவத்தம்பி அவர்களுக்கு.
தொடர்ந்து முனைவர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்களுக்கு, முனைவர் அஸ்கோ பர்கோலா அவர்களுக்கு, முனைவர் will Sweetman அவர்களுக்கு, முனைவர் கிறிஸ்டினா முரு அவர்களுக்கு, முனைவர் ஆ கந்தையா அவர்களுக்கு, டாக்டர் முனைவர் தா மாரிமுத்து அவர்களுக்கு, அடுத்து முனைவர் சுப திண்ணப்பன் அவர்களுக்கு, முனைவர் அலெக்சாண்டர் டுபியான்ஸ்கி அவர்களுக்கு, முனைவர் நா. திருமலை செட்டி அவர்களுக்கு, முனைவர் வாசை குழந்தைசாமி அவர்களுக்கு, முனைவர் கிரிகரி ஜேம்ஸ் அவர்களுக்கு, அடுத்து முனைவர் மு. ஆனந்த கிருஷ்ணன் அவர்களுக்கு, முனைவர் உல்ரிக் நிக்லாஸ் அவர்களுக்கு, முனைவர் பொற்கோ அவர்களுக்கு, நிறைவாக முனைவர் அவ்வை நடராஜன் அவர்களுக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த ஆய்வரங்க தொடக்க விழாவில் தலைமை உரை ஆற்றி சிறப்பிக்குமாறு இலங்கையைச் சேர்ந்த பேராசிரியர் முனைவர் க. சிவத்தம்பி அவர்களை அன்போடு வேண்டுகிறோம்.
முத்தமிழ் வித்தகர் கலைஞர்.